ஒன்றிய பாஜக அரசு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி தமிழ்நாடு முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன சென்னை தாம்பரத்தில் வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமியர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் சிறுவர்கள் பெண்கள் உட்பட ஏராளமானோர் பேரணியாக சென்று ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர் திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது திமிரில் ஆணவத்தில் கோடிக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்களினுடைய நெஞ்சில் ஒரு நிலநடுக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் இது ஆரோக்கியம் அல்ல வக்பு போர்டு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாஞ்சில் சம்பத் கேட்டுக் கொள்கிறேன் ஒசூரில் மனிதநேய மக்கள் கட்சியினர் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக கூட்டணி கட்சியினரும் கலந்து கொண்டனர் திருச்சி பாலக்கரையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர் காட்டுமன்னார் அருகே லால்பேட்டையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருவர் திடீரென பிரதமர் மோடியின் உருவ பொம்மையை கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது போலீசார் தலையிட்டு உருவ பொம்மையை அணைத்தனர் தூத்துக்குடி திருப்பூர் கரூர் கும்பகோணம் ஜெயங்கொண்டம் சீர்காழி உள்ளிட்ட இடங்களிலும் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஏராளமானோர் ஒன்றிய அரசுக்கு எதிராக எதிர்ப்பை பதிவு செய்தனர் வெகு வாரிய சொத்துக்களை முறைப்படுத்தும் சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெறக் கோரி நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர்